அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Good morning to all. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேப்பர் 2ஓட ஹோல் சிலபஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் அதை ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன் வந்து மைக்ரோ எக்கனாமிக்ஸ். மைக்ரோ எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு 10 யூனிட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து இப்போ நம்ம யூனிட் வைஸாக பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கன்சியூமர் பிஹேவியர் தியரி. இது டோட்டலாக வந்து கன்சியூமரோட பிஹேவியரை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இதில் நிறைய ஆத்தரோட தியரிஸ் கொடுத்துருக்குறாங்க. Second one types of cost, அதாவது ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு தியரின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஃபிக்ஸட் காஸ்ட்டு, வேரியபிள் காஸ்ட்டு, அதே மாதிரி மார்ஜினல் காஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு ப்ரொடக்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த மாதிரியான நம்ம காஸ்ட் வந்து நம்ம அதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. தேர்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா டிசிஷன் மேக்கிங் தியரி. இதில் வந்து நார்மேட்டிவ் டிசிஷன், ஆப்ஷனல் டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தியரிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதிலேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், அதாவது நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய நம்ம ரிஸ்க்கை வந்து நம்ம எந்த மாதிரி வகையில் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் இந்த யூனிட்டில் படிப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேம் தியரி. கேம் தியரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஆத்தரோட தியரி வந்து அதில் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து மார்க்கெட் ஸ்ட்ரக்சர், அதாவது perfect competition, imperfect competition, monopoly, monopolistic, oligopoly, இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் மார்க்கெட் வந்து நீங்கள் இந்த யூனிட்டில் வந்து படிப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்டர் இன்ஃப்ளூயன்சிங் ப்ரைஸிங். ப்ரைஸிங்கை வந்து எந்தெந்த ஃபேக்டர்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, மார்க்கெட்டோட டிமாண்டாக இருக்கலாம், கன்சூமர் பிஹேவியராக இருக்கலாம், காம்படிஷனாக இருக்கலாம், அதர் ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் இந்த யூனிட்டில் படிப்பீங்க. அதுக்கப்புறமா ஜென்ரல் யூக்லிபிரியம், இது மேஜராக டிமாண்ட் அண்ட் சப்ளை இடையில உள்ள ரிலேஷன்ஷிப் பற்றி டோட்டலாக இந்த யூனிட்டில் கவர் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பெரிட்டோ ஆப்டிமாலிட்டி தியரி. இதுலேயுமே ஆத்தரோட தியரிஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கால்டர் அண்ட் ஹிக்ஸோட மாடல் வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம இந்த யூனிட்டில் படிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ். வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸும் போது நம்ம ரிசோர்ஸை வந்து எப்படி நம்ம அலோகேஷன் பண்ணணும், எப்படி அலோகேட் பண்ணினா மேக்ஸிமம் யூட்டிலிட்டி பெற முடியும், அதை பற்றி படிப்போம். நெக்ஸ்ட் வந்து மாரல் ஹசார்ட்ஸ். இதுலேயுமே நம்ம வந்து ரிஸ்க்கு பேரிங்கை பற்றி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம யூனிட் வைஸாக நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம சொன்ன இந்த 10 டாப்பிக்கில் உங்களுக்கு ஏதாவது டாப்பிக்கில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதை மட்டும் தனியாக நான் அந்த பர்டிகுலர் டாப்பிக்கு மட்டும் உங்களுக்கு வீடியோ மாதிரி போடுறேன். Thank you.